அதேமாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் போய் சிபிஐ வழக்கு, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கவில்லை. தமிழக வெற்றி கழகம் கேட்கவில்லை. தமிழக வெற்றி கழகம் என்ன கேட்டது என்று சொன்னால், உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்றவோ அல்லது சிட்டிங் ஜட்ஜோ இதை வந்து இதை மேலாண்மை பண்ணி இந்த விசாரணையை பண்ணணும்னு தான் நாங்கள் கேட்டோம். மற்றவர்கள் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. நிறைய பேர் அந்த மனு தாக்கல் வருகிற பொழுது இதையெல்லாம் விசாரணையை பார்த்த பிறகு உச்ச நீதிமன்றம் கடுமையாக தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தை, தமிழக வழக்கறிஞர்களை கடுமையாக எச்சரித்தாங்க. எப்படி வந்து நீங்கள் ஒரே இரவில் 41 பேருக்கு உடற்கூறு ஆய்வு செஞ்சீங்க, அதற்கான சாத்தியக்கூறுகள் அங்கே இருக்கா, அதுக்கான மருத்துவர்கள் இருக்காங்களா, அதற்கான கட்டமைப்பு இருக்குதா, இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே அவங்களால சரியான முறையில் பதில் சொல்ல முடியல.
திமுக தரப்பு வழக்கு.
திமுகன்னு எடுத்துக்காதீங்க, அது ஆளுங்கட்சி, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு.
இந்த தமிழ்நாடு அரசுங்கிறது திமுக, இப்படி போங்க. அப்போ அந்த தமிழ்நாடு அரசு சொல்ல முடியாமல் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து கவுண்டர் ஃபைல் பண்ணுறோம்னு சொன்ன பிறகு தான் உச்சநீதிமன்றம் கோபம் அடைந்து இந்த வழக்கு இதில் ஒரு மிகப்பெரிய சதி வலை இருக்குன்னு அவங்க உணர்ந்த காரணம். ஏன்னா எடுத்தோலே அவங்க அந்த நிலைப்பாட்டுக்கு வர முடியாது. அதனால் இது உண்மையான விவரங்களை கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகுதான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க.